ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி இஃப்கஹு கௌலி. இந்த நிகழ்வுக்கு நடுவர்களாக வந்திருக்கின்ற எங்களுடைய மதிப்புக்குரிய நடுவர் அவர்களே, என் தரப்பு சகோதரர்களே, எதிர்த்தரப்பு மதிப்புக்குரிய சகோதரர்களே, இங்கு வந்திருக்கின்ற விசேட அதிதிகளே, பார்வையாளர்களே, சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக என்று வேண்டியவனாக, இன்று நாங்கள் இங்கு பேச எடுத்திருக்கின்ற விடயம், நம்மவர் வாழ்வில் மகிழ்ச்சியான காலம் அன்று இருந்ததா அல்லது இன்று இருக்கின்றதா? அன்று மகிழ்ச்சியாக இருந்தார்களா அல்லது இன்று சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கின்றார்களா? இதுதான் நாங்கள் பேச எடுத்த விடயம். இந்த இடத்திலே நான் ஒரு விடயத்தை கேட்க விரும்புகின்றேன். மகிழ்ச்சி என்பது என்ன? அந்த விடயத்தை இதுவரை பேசவில்லை. மகிழ்ச்சி என்பது மன அமைதியோடு நமது தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகின்ற சந்தர்ப்பம் ஒரு மகிழ்ச்சி. இந்த இடத்தில் அன்றொரு கவிஞன் பாடினான், எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும், அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். இதுதான் அன்றிருந்தவர்களுடைய நிலைப்பாடு. அன்று அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான வழிமுறைகள் இருந்தும் அதை அறியாமல் அறியாமை காலத்திலே மூழ்கியிருந்தார்கள். நாங்கள் சொல்கின்றோம், அன்று மகிழ்ச்சி இருந்தது, ஆனால் அதைவிட சிறப்பாக இன்று எமது ஊரிலே வாழ்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் எங்களுடைய வாதம். நாங்கள் ஒவ்வொரு தினசரி வாழ்க்கையிலே நாம் ஈடுபடுகின்ற விடயம்தான் எங்களுடைய மகிழ்ச்சியை தீர்மானிக்கின்றது. இந்த இடத்திலே இன்னும் ஒரு விடயத்தை கூறி வைக்க விரும்புகின்றேன். இந்த மண்ணில் பிறந்ததற்காய் ஒவ்வொரு மகனும் பெருமைப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த மண் இலங்கையிலே பல விடயங்களை முதன்முறையாக சாதித்திருக்கின்றது. இந்த இலங்கைக்கான அரசியல் கட்சிகளை உருவாக்கி இருக்கின்றோம். இந்த மக்களுக்காக வாழ்வதற்கு கூட்டு ஒழுங்குமுறைகளை கூறி கொடுத்திருக்கின்றோம். அத்தனை பெருமைகளையும் இந்த மண் இப்பொழுதுதான் இந்த 30 வருட இடைவெளிக்குள் தான் சாதித்திருக்கின்றது என்பதை கூறி வைக்க விரும்புகின்றேன்.
அன்றிருந்ததை விட இன்று இந்த மண்ணில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்கின்றது. எங்களுடைய தலைவர் தொட்டு சென்றார், பொருளாதார அபிவிருத்தி. இந்த மண்ணிலே பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. சர்வதேசத்திற்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கின்ற அளவுக்கு எங்களுடைய தொழிற்சந்தைகள் வளர்ந்திருக்கின்றது. ஆகவே ஒரு மனிதன் சந்தோஷமாக வாழ வேண்டுமாக இருந்தால் அவனுக்கு பொருளாதார தேவை நிறைவு செய்யப்பட்டாக வேண்டும். அந்த பொருளாதார தேவை இன்று நிறைவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவன் சந்தோஷமாக வாழ்கின்றான். எமது கல்வி அடைவுகள் முன்னேறி இருக்கின்றது. ஒரு சமூகம் சந்தோஷமாக வாழ வேண்டுமாக இருந்தால் அந்த சமூகத்தினுடைய எழுச்சி கல்வி மறுமலர்ச்சியில் இருக்கின்றது. இன்று அன்றிருந்ததை விட பல்கலைக்கழகங்களிலே எங்களுடைய மாணவர்கள் மிக திறமையாக கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் கல்வியிலே முன்னேறி இருக்கின்றோம். எங்களுடைய சமூகத்திலே சந்தோஷம் இருக்கின்றது. நாங்கள் சுகாதாரத்துறையிலே முன்னேறி இருக்கின்றோம். எங்களுடைய உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அன்று மின்சாரம் இருக்கவில்லை. அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு வாழ்வது என்பதிலே அவர்களுக்குள் போராட்டம் இருந்தது. ஆனால் இன்று மின்சாரம் இருக்கின்றது, நாங்கள் சந்தோஷமாக இருக்கின்றோம். உதாரணத்திற்கு ஒரு விடயத்தை தொட்டு சென்றிருக்கின்றேன். இன்று இந்த மண்ணிலே அழகுடன் கூடிய அவசியமான அபிவிருத்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அழகுடன் கூடிய அவசியமான அபிவிருத்தி பணிகள் மிக திட்டமிட்ட முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அன்றிருந்ததை விட இன்று இந்த மண் சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த மக்கள் சந்தோஷமாக வாழ்கின்றார்கள். இவ்வாறு நான் குறிப்பிட்ட சுகாதாரம், பொருளாதார அபிவிருத்தி, கல்வி இவைகள் தான் ஒரு சமூகத்தின் மகிழ்ச்சிக்கு காரணமான விடயங்கள். ஆகவே அன்றிருந்ததை விட இன்று இந்த மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கின்றது. எதிர்த்தரப்பு தலைவர் வந்தார். அவர் சமூக ஒற்றுமையை பற்றி கூறினார்.
தண்ணி
எதிர்த்தரப்பு தலைவர் வந்தார், சமூக ஒற்றுமையை பற்றி கூறினார். கிடுகு வேய வேண்டுமாக இருந்தால் எல்லோரையும் கூப்பிடுவார்களாம், அழைப்பார்களாம், வீடு கட்டப்படுமாம் என்று கூறினார். அதே சமூக ஒற்றுமை அதைவிட மிக தெளிவாக இந்த மண்ணிலே நாங்கள் நிறைவேற்றி காட்டியிருக்கின்றோம். படுவான்கரையிலே இருந்து யுத்தத்தின் மூலம் அகதிகளாக வெளியேற்றப்பட்ட சகோதரர்களுக்கு நாங்கள் அந்த சமூக ஒற்றுமையை நிரூபித்திருக்கின்றோம். அவர்களுக்கு நாங்கள் உணவு சமைத்துக் கொடுத்திருக்கின்றோம். இன்றும் இந்த மண்ணிலே சமூக ஒற்றுமையை நிலைநிறுத்த முடியும் என்பதிலே இந்த மண் நிரூபித்து காட்டியிருக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தை சொன்னார். பெருநாள் தொழுகைகளிலே மெத்தை பள்ளிக்கு ஒரு தரம் போவார்களாம், ஜாமியுல்லாவின் பள்ளிக்கு ஒரு முறை போவார்களாம். நாங்கள் குறிவைக்க விரும்புகின்றோம், இந்த சபையிலே இருக்கின்றவர்கள் வெளியூர்களிலே இருந்து இந்த பெருநாள் தொழுகையை இந்த கடற்கரையிலே தொழ வேண்டும் என்பதற்காக வந்தவர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள்? அந்த இடத்திலே இருக்கின்ற சந்தோஷம், அந்த இடத்திலே இருக்கின்ற மன நிறைவு அன்றிருக்கவில்லை. அவர்கள் அதற்கு அடைவதற்கான வழிமுறைகள் அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும்.
இந்த கடற்கரையிலே தொழ வேண்டும் என்பதற்காக, இந்த சமூக ஒற்றுமை இன்று வர வேண்டும் என்பதற்காக இன்று இந்த கடற்கரைக்கு வந்து பெருநாள் தொழுகையை தொழுத சகோதரர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவர்களை போன்று அருகாமையில் இருக்கின்ற பள்ளிகளுக்கு சென்று தொழுதுவிட்டு வீடு திரும்புகின்றவர்களுக்கு அதை பற்றி பேசி பிரயோசனம் இல்லை. இரண்டாவதாக பேசிய சகோதரர் ஃபௌமி அவர்கள், அவர் வந்தார். சாக்கு கட்டில் என்றால், களிமண் என்றால், தாள ஓலை பாய் என்றால், மாட்டு வண்டி என்றார். இவைகள் எல்லாம் கால ஓட்டத்திலே மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே இன்னும் இன்னும் நாங்கள் தாள ஓலை பாயில் படுத்தால் தான் எங்களுக்கு நித்திரை வரும், சாக்கு கட்டிலில் இருந்தால் தான் எங்களுக்கு எல்லாம் வரும் என்று பழைய புராணங்களை பாடிக்கொண்டிருக்க முடியாது. இன்று கால ஓட்டத்திலே அத்தனையும் மாற்றப்பட்டிருக்கின்றது. நாங்கள் பேச எடுத்த விடயம் அவைகள் அல்ல. இன்னும் ஒரு விடயத்தை தொட்டு சென்றார். கருப்பு சந்தை. இந்த மண்ணிலே இருந்து நாங்கள் சர்வதேச சந்தைகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றோம் என்று மாறுதட்டி கூறுகின்ற நாங்கள் இன்று இந்த மண்ணிலே போலியான பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றது என்பதை நாங்கள் எங்களுடைய மண்ணையை நாங்கள் இழிவுபடுத்தி பேசிக் கொண்டிருக்கின்றோம். அவ்வாறல்ல, இந்த மண் இன்னும் சர்வதேசத்திற்கல்ல, முழு பிரதேசத்திற்கும் நாங்கள் இன்று இலங்கைக்கு அத்தனை இடங்களுக்கும் எங்களுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று நாங்கள் ஒரு பெருமதியான உண்மையான ஒரு பிராண்ட் நேமுடைய ஒரு ஆடையை அணிந்து சென்றால் கூட எங்களுடைய நண்பர்கள் எங்களை தொட்டு கேட்பார்கள், இது காத்தான்குடி ஷர்ட்டானே என்று கேட்பார்கள். அந்த அளவுக்கு நாங்கள் இன்று முன்னேறி இருக்கின்றோம். இவர்கள் வந்து இந்த மண்ணிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள் நீங்கள் போலிகளையும் ஓரளவு உற்பத்தி செய்கின்றீர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார். இன்னும் ஒரு விடயத்தை கூறினார். இன்றொரு ஆக்சிடென்ட் நடந்தால் மருத்துவ தேவைகளுக்காக நாங்கள் வெகர போன்ற பிரதேசங்களுக்கு செல்கின்றோம் என்று அங்கும் அவர்கள் இன்று டெப்லெட்டுகளை மாத்திரைகளை வழங்கி அங்கும் எக்ஸ்ரேயை கொண்டு சென்றால் தான் அந்த வைத்தியங்களை பார்க்கின்றார்கள். தெளிவாக சகோதரர் ஃபௌமி அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று வெகரைக்கு நாங்கள் செல்வதாக இருந்தால் வைத்தியசாலைக்கு சென்று நாங்கள் ஒரு எக்ஸ்ரே கருவியில் படம் பிடித்துக் கொண்டுதான் வெகரைக்கு செல்ல வேண்டும். இவர் கூறினார், எக்ஸ்ரே பிடிப்பதனால் இன்று எத்தனையோ விதமான பக்க விளைவுகள் வருகின்றன என்று இவர்களுடைய தரப்பு வாதங்களையே பலவீனப்படுத்தக்கூடிய கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார். இன்னும் ஒரு விடயத்தை கூறி வைக்க விரும்புகின்றேன். இறுதியாக தோணா அமைப்பது தொடர்பாக பிரச்சனை வந்த பொழுது சகோதரர் ஃபௌமி அவர்கள் குறிப்பிட்டார்கள், எவ்வாறு நாங்கள் இந்த இலங்கையிலேயே நிலக்கீழ் சுரங்கப்பாதையை, ஐந்தாவது நிலக்கீழ் சுரங்கப்பாதையை இந்த மண்ணிலே உருவாக்கியவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அவர்கள் அண்டர் கிரவுண்ட் தோணா அல்ல, அதற்கு மேலாலும் அவர்கள் செய்வார்கள். அதற்கான சந்தர்ப்பங்களை அவர்களுக்கு இறைவன் கொடுக்க வேண்டும். ஆகவே இந்த மண் இன்னும் சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த மண்ணிலே நாங்கள் சந்தோஷமாகத்தான் இருக்கின்றோம். இந்த மண்ணிலே பிறந்ததற்காக நான் காத்தான்குடியிலே பிறந்தவன் என்று நான் பெருமைப்படுகின்றேன்.
மட்டக்களப்பிலே இருந்தும் ஆரையம்பதியிலே இருந்தும் இந்த காத்தான்குடிக்கு வருகின்ற பொழுது எங்களுக்கு இந்த காத்தான்குடி welcome போர்டையும் அங்கால் இருக்கின்ற மின்விளக்குகளையும் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு வருகின்ற அந்த மன நிறைவு எங்கு சென்றாலும் கிடைக்கப் போவதில்லை. ஆகவே இந்த மண்ணிலே இன்னும் சந்தோஷம் இருக்கின்றது, மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றார்கள் என்பதற்கு நீங்களே ஒரு சான்று என்று கூறி பேச சந்தர்ப்பம் அளித்ததற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
இடியிடித்து மின்னல் மின்னி இருள் கவிழ்ந்து எங்கனும் கதிகலங்க புயலடித்து கலக்கமுற்ற கப்பல் போல் ஒரு பெரிய பேச்சால், தன்னுடைய வாத திறமையால் தன்னுடைய பகுதியை, அதாவது தன்னை சார்ந்த பகுதியை பலப்படுத்தி சென்றிருக்கின்றார் சாமில் அவர்கள். பொருளாதாரத்தில் மகிழ்ச்சி, கல்வியில் மகிழ்ச்சி, சுகாதாரத்தில் மகிழ்ச்சி மாத்திரமல்ல, இன ஒற்றுமையால் நாங்கள் மகிழ்ந்து போனோம், அவர்கள் நெகிழ்ந்து போனார்கள். அன்றைய பள்ளி வாயிலுக்கு தக்பீர் சொல்லி போனோமே, இப்பொழுது நாங்கள் கரக்கடைக்கு போகின்றோம். காற்றோடு நாங்கள் அந்த தொழுகையை செய்து கொண்டு வரும்போது இப்பொழுது இருக்கின்ற மகிழ்ச்சி அப்பொழுது இருக்கவில்லையே என்பதை அவர் அழகாக சுட்டிக்காட்டினார். இவர்களுடைய வாதங்கள்.